அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிஸ்புல்லா கமாண்டர் கொலை அடுத்து தொடர்ந்து ஹமாஸ் தலைவர் படுகொலை போன்றவை ஈரானை கொந்தளிப்பு அடைய செய்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதனை அடுத்து அடுத்த 24 மணி முதல் 48 மணி நேரத்திற்குள்ளாக மிகப்பெரிய தாக்குதல் நடைபெறும் அப்படின்னு இஸ்ரேலுக்கு வார்னிங்கை கொடுத்துருக்காங்க. இது தொடர்பான பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த முழு பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹிஸ்புல்லா கமாண்டர் கொலை அடுத்து தொடர்ந்து ஹமாஸ் தலைவர் படுகொலை போன்றவை ஈரானை கொந்தளிப்பை அடைய செய்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதனாலேயே அடுத்த 24 முதல் 48 மணி நேரத்திற்குள்ளாக இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தும் அப்படின்னு அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. கடந்த 2007வது ஆண்டு முதல் பாலஸ்தீனத்தின் காசா பகுதி இஸ்ரேலிய இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்து வந்துட்டுருக்கு. இந்த கட்டுப்பாடுகளை எதிர்த்து ஹமாஸ் எனும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பானது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தினாங்க. இதில் 1500 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டாங்க. இதுதான் தற்போது இஸ்ரேல் நடத்தி வரும் போருக்கான தொடக்க புள்ளி. ஹமாஸை அழிப்பதே முதன்மையான நோக்கம் அப்படின்னு முழக்கமிட்ட இஸ்ரேல் இந்த போரை தொடங்கியிருக்கு. போரில் இதுவரைக்கும் 38,000த்திற்கும் அதிகமான காசா மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இது காசா மக்களின் மொத்த மக்கள் தொகையில் 1.7% ஆகும். அதே போல 3.7% மக்கள், அதாவது 86,000 பேர் போரால படுகாயமடைந்திருக்காங்க. 23 லட்சம் மக்கள் போர் காரணமாக இடம்பெயர்ந்திருக்காங்க. பசி, பட்டினியும் தொற்று நோயும் அவர்களை துரத்தி கொண்டே இருக்கிறது. காசா பகுதி ஏறத்தாழ தரைமட்டமாகிவிட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த போரில் ஹிஸ்புல்லா அமைப்பு பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக செயல்பட்டு வந்திருக்காங்க. அதாவது பாலஸ்தீனத்திற்காக எப்படி அந்நாட்டின் ஹமாஸ் போராடி வருகிறதோ அதே போல லெபனானில் இருந்து இயங்கி வரும் அமைப்பு தான் ஹிஸ்புல்லா. இது சுதந்திர பாலஸ்தீன கொள்கையை ஆதரித்து வருது. அதனால ஹமாஸுடன் சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக செயல்பட்டு வந்திருக்கு.
இதற்கு பதிலடி கொடுக்க லெபனான் மீது இஸ்ரேல் திடீர் வான்வழி தாக்குதலை நடத்த இதில் ஹிஸ்புல்லா அமைப்பின் கமாண்டர் புக்பட் ஹியர் பலியானார். இதற்கு அடுத்த நாள் ஈரான் நாட்டில் வைத்து ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியேவை இஸ்ரேல் போட்டு தள்ளியிருக்காங்க. ஹமாஸில் ஆயுதம் ஏந்திய பயங்கரவாதிகள் பலர் இருந்தாலும் இஸ்மாயில் ஹனிய மிதவாதியாக அறியப்படுகிறார். இவருடைய குழந்தை பருவம் அகதிகள் வாழ்க்கையில இருந்து தான் தொடங்கியிருக்கு. ஹஸ்மாயின் மற்ற தலைவர்களுடன் ஒப்பிடாம இவரை காசா மக்கள் தனி மரியாதையுடன் பார்த்து வந்தாங்க. குறிப்பாக போரை நிறுத்த இவர் மேற்கொண்டிருந்த பேச்சுவார்த்தையில காசா மக்கள் மிகுந்த நம்பிக்கையுடனே இருந்து வந்தாங்க. இப்படி இருக்கும்போது இவரது படுகொலை மத்திய கிழக்குல பெரும் பதற்றத்தை உருவாக்கியிருக்கு. ஐநாவும் மத்திய கிழக்கின் நட்பு நாடுகளும் பாலஸ்தீன போர் நிறுத்தம் குறித்து ஹமாஸிடம் தொடர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்திருக்காங்க. இதன் விளைவாக போர் நிறுத்தம் ஏறத்தாழ சாத்தியமாகக்கூடிய நிலையில இருந்திருக்கு. இப்படி இருக்கும்போது மேற்குறிப்பிட்ட இரண்டு படுகொலைகள் லெபானின், பாலஸ்தீனம் மற்றும் ஈரான் உள்ளிட்ட மத்திய கிழக்கு நாடுகளின் கோபத்தை தூண்டியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால லெபானில் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு அங்க இருக்கக்கூடிய இந்திய தூதரகம் எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க. அதில் லெபானில் வசிக்கும் இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், தேவையற்ற பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க, பொது வெளியில நடமாட்டத்தை குறைத்து கொள்ளுங்க, அவசர தேவையெனில் பெய்ரூட்டில் உள்ள இந்திய தூதரகத்தை தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதே போல இஸ்ரேலில் உள்ள இந்தியர்களும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு இந்திய தூதரகம் அறிவுறுத்தியிருக்காங்க. இப்படி இருக்கையில் அடுத்த 24 மணி முதல் 48 மணி நேரத்திற்குள் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தும் அப்படின்னு அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அந்நாட்டின் வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் G7 நாடுகளின் பிரதிநிதிகளிடம் இதனை தெரிவித்திருப்பதாக கூறப்படுது. இதனை அடுத்து பதற்றத்தை அதிகரிக்க விரும்பவில்லை, ஆனால் நிலைமை மோசமடைவதை தடுக்க இஸ்ரேலை தண்டித்தாக வேண்டும் அப்படின்னு ஈரான் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கார். இது குறித்து ஈரான் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் திங்களன்று செய்தியாளர்களிடம் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஈரான் பிராந்தியத்தில் பதற்றத்தை அதிகரிக்க விரும்பல, ஆனால் நிலைமை மோசமடைவதை தடுக்க இஸ்ரேலை தண்டித்தாக வேண்டும். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஸ்திரத்தன்மையை நிலைநாட்ட விரும்புகிறது, ஆனால் அது இஸ்ரேலில் சீயோன் ஆட்சியை தடுப்பதன் மூலமும் அவர்களை தண்டிப்பதன் மூலமும் மட்டுமே சாத்தியப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிராந்தியத்தில் ஸ்திரத்தன்மையை பாதுகாக்கிறதுல சர்வதேச சமூகம் தவறிவிட்டதாகவும் இஸ்ரேலை ஆதரிப்பதை நிறுத்துமாறு அமெரிக்காவுக்கு அவர் அழைப்பு விடுத்தார். ஈரானின் வெளியுறவு அமைச்சகம் தெஹ்ரானில் வசிக்கக்கூடிய தூதர்கள் மற்றும் தூதரக தலைவர்களை திங்களன்று அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது. முன்னதாக ஹமாஸ் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியா கடந்த ஜூலை 31ஆம் தேதி ஈரான் தலைவர் டெஹ்ரானில் படுகொலை செய்யப்பட்டார். இந்த படுகொலைக்காக இஸ்ரேலை பழிவாங்குவோம் அப்படின்னு ஈரான் மத தலைவர் அயதுல்லா அலி கமனி எச்சரிக்கை விடுத்திருக்கார். ஈரான் ஆதரவுடன் செயல்படும் லெபனான் நாட்டு ஹிஸ்புல்லா அமைப்பின் மூத்த தலைவர் புவான் ஷிஹார் கடந்த ஜூலை 30ஆம் தேதி இஸ்ரேல் இராணுவம் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் உயிரிழந்தார். இதற்காக இஸ்ரேலை பழிவாங்குவோம் அப்படின்னு ஹெஸ்புல்லா அறிவித்திருந்தது. இஸ்மாயில் ஹனியா புவாட் ஷிஹார் படுகொலையால் மத்திய கிழக்குல போர் பதற்றம் அதிகரித்து வந்துட்டுருக்கு. இதனிடையே இஸ்ரேல் முழுவதும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. வான்வழி தாக்குதலை சமாளிக்க இஸ்ரேலின் அயன்டோம் மற்றும் சீடோம் அமைப்புகள் உஷார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கு. இவற்றின் மூலம் போர் விமானங்கள், ஏவுகணை, ட்ரோன் தாக்குதலை முறியடிக்க முடியும். அதோடு இஸ்ரேலின் பாதுகாப்புக்காக அமெரிக்க கடற்படையின் ஆப்ரஹாம் லிங்கன், தியேட்டர் ரோஸ்வெல்ட் உள்ளிட்ட போர்க்கப்பல்கள் ஓமன் வளைகுடாவில் முகாமிட்டிருக்கு. அமெரிக்க விமானப்படை சார்பில் கூடுதல் போர் விமானங்கள் மத்திய கிழக்கு பகுதிக்கு அனுப்பப்பட்டும் இருக்கு. அமெரிக்க இராணுவத்தின் மூத்த தளபதி மைக்கேல் குரில்லா தலைமையிலான உயர்நிலை குழு இஸ்ரேலில் முகாமிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஈரானினுடைய எந்த தாக்குதலையும் எதிர்கொள்ள தயார் அப்படின்னு இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகும் தற்போது ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காரு. அதாவது ஈரானின் எத்தகைய தாக்குதலையும் சந்திக்க தயாராக இருப்பதாக இஸ்ரேல் பிரதமர் அறிவித்திருக்கார். ஈரானில் ஹமாஸ் மற்றும் ஹெஸ்புல்லா தலைவர்கள் அடுத்தடுத்து மரணமடைந்ததை தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளில் போர் பதற்றம் அதிகரித்திருக்கு. இந்த படுகொலைகளுக்கு இஸ்ரேல் தான் காரணம் அப்படின்னு கூறப்படும் நிலையில் அதன் மீது போர் தொடுக்க ஈரான் மற்றும் அதன் ஆதரவு நாடுகள் ஆயத்தமாகி வருகிறாங்க. லெபனானில் இருக்க ஹிஸ்புல்லா, ஏமனில் இருக்கக்கூடிய ஹவுதி தீவிரவாதிகள் மற்றும் ஈரான் இராணுவம் ஆகியவை ஒரே நேரத்தில் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த ஆயத்தமாகி வருவதாக கூறப்படுது. நாளுக்கு நாள் போர் பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் Delta, United, Lufthansa, Air India உள்ளிட்ட பல வெளிநாட்டு விமான நிறுவனங்கள் இஸ்ரேலுக்கான அனைத்து விமான சேவைகளையும் நிறுத்தியிருக்காங்க. தனது குடிமக்களை அழைத்து வர இஸ்ரேல் தனது நாட்டு எல் அல் விமான சேவை படகுகளை பயன்படுத்தி வருது. இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரில் நடத்தப்பட்ட கத்திக்குத்து தாக்குதலில் 70 வயது பெண் மற்றும் 80 வயது முதியவர் கொல்லப்பட்டாங்க. தாக்குதல் நடத்திய பாலஸ்தீன தீவிரவாதியை இஸ்ரேல் போலீசார் சுட்டு வீழ்த்தினாங்க. ஆனால் இஸ்ரேலியர்கள் மீதான தாக்குதல்கள் தொடரும் அப்படின்னு பாலஸ்தீன தீவிரவாதிகள் அறிவித்திருக்காங்க. ஏடன் வளைகுடாவில் சரக்கு கப்பல் மீது ஏமன் ஹவுதி தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியதாகவே தெரிவித்திருக்காங்க. இதற்கிடையே வடக்கு இஸ்ரேல் பகுதிகள் மீது நேற்று அதிகாலை ட்ரோன் தாக்குதலை நடத்தியதாக லெபனானின் ஹெஸ்புல்லா அமைப்பு தெரிவித்திருக்கு. இந்த தாக்குதலில் 2 இராணுவ வீரர்கள் காயமடைந்துள்ளதை இஸ்ரேலிய இராணுவம் ஒப்புக்கொண்டிருக்கு. தெற்கு லெபனில் பல கிராமங்களில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் மற்றும் படுகொலைகளுக்கு எதிராக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஈரான் ஆதரவு பெற்ற ஹெஸ்புல்லா அமைப்பு கூறியிருக்காங்க. இந்த நிலையில் காசாவில் 2 பள்ளிகள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 25 பேர் உயிரிழந்திருக்காங்க, 19 பேர் காயமடைந்திருக்காங்க. ஆனால் ஹமாஸ் இலக்குகளை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேலும் தற்போது சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.